Vellore போரில் சோழ படைகளுக்கு எதிராக போர் புரிந்து தோல்வியுற்ற மாறவர்மன் இரண்டாம் ராஜசிம்மன் என்ற பாண்டிய மன்னன் இலங்கைக்கு தப்பிச்சு போயிடுறாரு. அங்கு சிறிது காலம் தங்கியிருந்த ராஜசிம்மன் பிற்பாடு பாண்டியர்களுடைய மணிமுடியையும் ரத்தனஹாரத்தையும் இலங்கையிலே விட்டுட்டு அவருடைய தாயின் சொந்த ஊரான சேர நாட்டில் சென்று தஞ்சமடைஞ்சிடுறாரு. அப்போதிலிருந்து பாண்டியர்கள் விட்டு சென்ற அந்த மணிமுடியும் ரத்தனஹாரமும் இலங்கை அரசர்களுடைய கண்காணிப்பில் வந்துடுது. என்னதான் அவை பாண்டியர்களுடைய உடைமைகளாக இருந்தாலும் இன்னொரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது அவை தமிழர்களோட உடைமைகள். அப்படி இருக்கும்போது அந்த அரசுரிமை சின்னங்கள் வேற்று நாட்டில் இருக்கிறது தமிழர்களுக்கு அழகில்லை. அதனால அவற்றை மீட்டு கொண்டு வருவதற்காக சோழ அரசர்கள் பல முயற்சிகளை செய்கிறாங்க. முதலாம் பராந்தக சோழர், அதற்கப்புறமா இரண்டாம் பராந்தக சுந்தர சோழர், பிற்பாடு மாமன்னர் ராஜராஜ சோழருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய புதல்வர் ராஜேந்திர சோழர், இவங்க எல்லாருமே வெவ்வேறு காலகட்டங்களில் இலங்கைக்கு படையெடுத்து சென்று அந்த மணிமுடியையும் ரத்னாகாரத்தையும் திரும்ப கொண்டு வருவதற்காக முயற்சிகள் ஈடுபடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறை அவங்க செல்லும் போதும் இலங்கை அரசர்கள் அந்த உடைமைகளை எடுத்துக்கிட்டு அடர்ந்த ரோகணத்து காடுகளுக்குள்ள சென்று மறைஞ்சுக்கிறாங்க. இதனால 3 முறை சோழர்களுடைய முயற்சிகள் தோல்வியுறுது. நான்காவது முறையாக மீண்டும் ராஜேந்திர சோழன் அவர்கள் இலங்கைக்கு படையெடுத்து போறார். இந்த முறை ஈழத்தை கைப்பற்றி அந்த மணிமுடியையும் ரத்னாகாரத்தையும் மீட்டெடுக்கிறாரு. அப்போ இலங்கையோட அரசராக இருந்த ஐந்தாம் மகிந்தன் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்படுறாரு. மகிந்தனுடன் அவருடைய மனைவியும் மகளும் அழைத்து வரப்படுறாங்க. இலங்கையில இந்த அரசுரிமை சின்னங்களை இவங்க எப்படி மீட்டெடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்த பிற்பாடு சோழர்களுக்கு எதிராக அப்போ மறைமுகமாக செயல்பட்டு கொண்டிருந்த பாண்டியர்கள், ஈழத்து வீரர்கள், மேலை சாளுக்கியர்கள் இவங்களுடைய சவால்களை சோழர்கள் எப்படி எதிர்கொண்டாங்க, அவங்களுடைய வீரம், தியாகம், காதல், குடும்ப பாசம் இவைகளை பற்றி கற்பனை கலந்த ஒரு விறுவிறுப்பான வரலாற்று புனைவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்க கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம். இந்த நாவல் 1963ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. தாகம் பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் எழுத்தாளர் அகிலன் அவர்களுடைய வேங்கையின் மைந்தன் என்ற சரித்திர நாவல். அகிலன் அவர்களுடைய இந்த வரலாற்று புதினத்தில் உண்மை சரித்திர சம்பவங்களும் கற்பனை நிகழ்வுகளும், உண்மை சரித்திர கதாபாத்திரங்களும் கற்பனை கதாபாத்திரங்களும் மிக அழகாக நேர்த்தியாக இழைத்து பின்னப்பட்டிருக்கு.
ராஜராஜ சோழன் என்ற வேங்கையின் மைந்தன் ராஜேந்திர சோழன் அவர்கள் இமயத்தின் கம்பீரத்துடன் வலம் வரும் மாமன்னனாக இந்த கதையில ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இடம்பெற்றிருக்கார். ஆனால் இந்த நாவலின் கதாநாயகன் கொடும்பாளூர் வம்சத்தை சேர்ந்த இளங்கோவேள் என்ற ஒரு கற்பனை கதாபாத்திரம். இந்த கதையின்படி ராஜேந்திர சோழன் அவர்கள் இளங்கோவுக்கு மாமன் முறையாக வருவார். அதாவது ராஜேந்திர சோழன் அவர்களுடைய மனைவி வீரமாதேவியின் சகோதரர் மதுராந்தக வேளாரின் புதல்வன் தான் இளங்கோ. இந்த நாவலில் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு இரண்டு மகள்கள். மூத்த மகள் அருள்மொழி, இளைய மகள் அம்மங்கை. அம்மங்கை எப்பவுமே ரொம்ப கலகலப்பான விளையாட்டுத்தனம் மிக்க ஒரு பெண். அதுவே அருள்மொழி மிகுந்த பக்குவம் அடைந்த, எப்பவுமே நிதானித்து சிந்தித்து செயல்படக்கூடியவள். இளங்கோவின் முறைப்பெண்ணும் கூட. அருள்மொழிக்கு இளங்கோ மேலே ஒரு காதல் ரீதியான ஈர்ப்பு இருக்கும். ஆனால் இளங்கோ அதுவரை அருள்மொழியை ஒரு தெய்வீகமான மரியாதைக்குரிய நிலையில தான் வச்சு பார்த்துருப்பான். ராஜேந்திர சோழன் அவர்கள் இலங்கைக்கு படையெடுத்து செல்லும்போது அந்த படையில் இளங்கோவும் இடம்பெற்றிருக்கான். அங்கே இலங்கையின் அரசர் ஐந்தாம் மகிந்தருடைய மகள் ரோகிணியையும் அவளுடைய தம்பி காசிபனையும் இளங்கோ சந்திக்கிறான். ரோகிணி ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான எமோஷனலான பெண். அப்பா மேலே அதிகமாக பாசம் வைத்திருக்கும் மகள், தம்பி மீது பேரன்பு கொண்ட தமக்கை. ரோகிணிக்கும் இளங்கோக்கும் நடுவில் ஒரு அழகான காதல் மலருது. ஆனால் ரெண்டு பேருமே பகை நாட்டவர்கள் அப்படிங்கிறதால அந்த காதல் பல சிக்கல்களையும் சவால்களையும் சந்திக்க நேருது. இந்த உறவு முறையை ரொம்பவே ஒரு இன்டென்ஸான ரிலேஷன்ஷிப்பாக அகிலன் அவர்கள் இதில் சித்தரிச்சிருக்காரு. ஐந்தாம் மகிந்தருடைய அமைச்சர் கீர்த்தியும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். மிகுந்த தந்திரசாலியாகவும் ராஜதந்திரம் மிக்கவராகவும் அவர் இதில் போற்றி பண்ணப்பட்டிருக்கார். வீரமல்லன் என்ற முத்தரையர் குலத்து இளைஞன் இந்த நாவலின் ஆரம்ப கட்ட காட்சிகளில் இளங்கோவின் நெருங்கிய நண்பனாக இருக்கான். ஆனால் பிற்பாடு இளங்கோ மீது ஏற்பட்ட பொறாமை காரணமாக அவனை விட்டு விலகி எதிரிகளான பாண்டியர்கள் கூட சேர்ந்துடுறான். இப்போ நான் குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் இந்த புக்கில் இடம்பெற்றிருக்கு. பொன்னியின் செல்வன் என்ற மகத்தான நாவலின் வழியாக நம்ம எல்லாருடைய மனதிற்கும் மிக மிக நெருக்கமாக இருக்கும் வந்தியத்தேவன் என்ற வாணர் குலத்து இளைஞன் இந்த நாவலில் ஒரு வயது முதிர்ந்த மனிதராக, சோழ பேரரசுடைய சாமந்த நாயக்கராக, அதாவது படை அமைச்சராக வரார். ராஜேந்திர சோழனுக்கு மிக நெருக்கமான ஆலோசகராக அவர் இருக்கார். இளங்கோ மீது வந்தியத்தேவன் அவர்களுக்கு எப்பவுமே ஒரு பிரத்யேக பிரியம் உண்டு. ஏன்னா இளங்கோவை பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு தன்னுடைய இளமை காலமும் குந்தவை நாச்சியாரோடு அவருக்கு மலர்ந்த காதலும் நினைவுக்கு வந்து போவதுண்டு. அதெல்லாம் ரொம்ப அழகாக அதில் அகிலன் அவர்கள் எழுதியிருக்கார். இந்த நாவலில் நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய சில பகுதிகள் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதில் குறிப்பாக ஒரு நிகழ்வை பற்றி சொல்லணும்னா, இலங்கையிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஐந்தாம் மகிந்தனும் அவருடைய மனைவியும் மகள் ரோகிணியும் ஒரு சமயத்தில் ஆனைமங்கல மாளிகையில் தங்கிட்டு இருக்காங்க.
அப்போ அதுவரை தலைமறைவாக இருந்த மகிந்தனின் மகன் காசிபன் தன்னுடைய குடும்பத்தாரை சந்திக்கிறதுக்காக யாருக்கும் தெரியாம அந்த ஆனைமங்கல மாளிகைக்கு வரான். இவங்க எல்லாருமே ரகசியமா சந்திச்சு பேசிட்டு இருக்கும்போது காசிபன் அங்கே வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவனை கைது செய்யறதுக்காக இளங்கோ மாளிகையை நோக்கி வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற செய்தி இவங்களை வந்து அடையுது. அதை கேட்டதுமே ரோகிணி ஒரு வெறி பிடித்தவள் மாதிரி மாளிகையில அந்த மேல் மாடத்தை நோக்கி ஓடுறான். மாடத்திலிருந்து வெளியில உற்று பார்க்குறா. வெகு தொலைவில் ஒரு பெரிய புழுதி படலம் தெரியுது. அந்த படலத்தினூடாக ஒரு புறவியில் அமர்ந்தபடி இளங்கோ மிக வேகமாக அந்த மாளிகையை நோக்கி வந்துட்டு இருக்கான். அதை பார்த்ததுமே ரோகிணியோட மனதில் பீதி உண்டாகுது. எப்படியாவது தன்னுடைய தம்பியை தன்னுடைய காதலன் கிட்ட இருந்து காப்பாற்றிடணும் அப்படின்னு முடிவு செய்து ரோகிணி கீழே இறங்கி அந்த குதிரையை நோக்கி ஓடுறான். அப்படி அவ ஓடி வரதை வெகு தொலைவிலிருந்தே இளங்கோ பார்க்குறான். அந்த காட்சியை பார்த்ததுமே அவனுக்கு பெரிய கோபம் உண்டாகுது. இதுவரை எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருந்தானோ அதை விட 2 மடங்கு வேகத்தில் தன்னுடைய குதிரையை செலுத்துறான். அவ்வளோ விரைவாக அந்த குதிரை ஓடும்போது அதோடைய பிடரி சிலிர்க்குது, கண்கழுந்து நீர் வழியுது, வாயிலிருந்து நுரை தள்ளுது. இதை பார்த்தோன்னே அதுவரை ஓரமாக ஓடி வந்துட்டு இருந்த ரோகிணி அந்த குதிரைக்கு நேர் எதிர் திசையில ஓடி வரா. இளவரசே நிறுத்துங்க நிறுத்துங்க அவன் அங்கிருந்து கத்துறா. இவன் இங்கிருந்து ஒதுங்கி போ ரோகிணி, ஒதுங்கி போன்னு கத்துறான். ரெண்டு பேரோட ஈகோவும் ஒருத்தர் ஒருத்தர் நெருங்கிட்டு வருது. இளங்கோ என்ன நினைக்கிறான்னா, ஒரு பெண்ணுடைய சாகசத்துக்கு பணிந்து நம்ம ஒதுங்கி போறதா, கூடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறான். ரோகிணி என்ன நினைக்கிறான்னா, நம்ம இவ்வளோ கத்தியும் நம்ம குரலுக்கு செவி சாய்க்காத இவன் நம்மளுடைய காதலனா, கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு நினைக்கிறான். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கடமையும் கடமையும் மோதிக்கொண்டது அப்படின்னு இதில் அகிலன் அவர்கள் எழுதியிருப்பார். அந்த குதிரையுடைய குளம்படி ரோகிணியின் நெற்றியில பதியுது. நெற்றி பிளந்து ரத்தம் பீறிட்டு வருது. ரோகிணி கீழே விழுந்து வலியில துடி துடிக்கிறான். அதுவரை இளங்கோவுக்குள்ள இருந்த அந்த ஆண் கர்வம் ரோகிணியின் குரலை கேட்டவுடன் சுக்குநூறா உடையுது. அப்போதான் அவன் குதிரையை நிறுத்துறான். இதை படிக்கும்போது வாசிக்கிற நாமும் ஏதோ ஒரு குதிரை மேலே அமர்ந்து மிக விரைவாக பயணிக்கிற மாதிரியான ஒரு பரபரப்பையும் மனசுக்குள்ள ஒரு பதட்டத்தையும் அகிலன் அவர்கள் தன்னுடைய எழுத்து மூலமாக ஏற்படுத்தியிருப்பார். இந்த நிகழ்வும் சரி, இதற்கு அப்புறமா நடக்கிற சம்பவங்களும் சரி, இந்த நாவலின் ஹைலைட்டான போர்ஷனாக எனக்கு பட்டது. ராஜேந்திர சோழன் அவர்கள் உருவாக்கிய கங்கை கொண்ட சோழபுரம் என்ற நகரத்தை பற்றியும் அதில் அவர் எழுப்பிய கங்கை கொண்ட சோழேச்சுரம் என்ற பிரம்மாண்டமான கோவிலை பற்றியும் மிக சுவாரஸ்யமான ஒரு அத்தியாயம் இதில் இடம்பெற்றிருக்கு. அந்த நகரத்தின் ஒரு பகுதியில் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து மிக கடுமையாக உழைத்து மாபெரும் ஏரி ஒன்றை கட்டுறாங்க. அந்த ஏரிக்கு கொள்ளிடம், வடவெள்ளாறு ஆகிய 2 ஆறுகளிலிருந்தும் நீரை கொண்டு வருவதற்காக வாய்க்கால்களும் வெட்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் சோழ சைன்யத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் ஆயிரக்கணக்கான குதிரைகளுடனும் நூற்றுக்கணக்கான யானைகளுடனும் வடக்கில் இருக்கிற வங்க நாட்டுக்கு சென்று அங்கே கங்கை நதியிலிருந்து நீரை குடம் குடமாக அள்ளி சோழபுரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக மன்னர் அந்த வீரர்களை அனுப்பியிருக்காரு.
அந்த புனித கங்கை நீர் வெற்றிகரமாக கொண்டு வந்து சேர்க்கப்படும் போது சோழபுரம் கங்கை கொண்ட சோழபுரமாக உருவெடுக்கும். அந்த நகரத்தில் கட்டப்பட்டு வரும் கங்கை கொண்ட சோழேச்சுரம் என்ற மாபெரும் கோவிலுக்குள் தலைமை சிற்பி சிற்றம்பல சிற்பியாரும் அவருடைய சீடர்களும் இணைந்து பல கடவுள்களுடைய பிரமிப்பூட்டும் சிற்ப வடிவங்களை செதுக்கிட்டு வராங்க. அதுல குறிப்பா ஒரு சிற்பத்தை பத்தி சொல்லணும்னா, சண்டேஸ்வர அடியார் சிவபெருமான் அருகில் மண்டியிட்டு வணங்கிட்டு இருக்கார். சிவபெருமான் அவருடைய இடது கரங்களில் ஒன்றினால் சண்டேஸ்வர அடியாருடைய சிரத்தை அன்போடு பற்றியிருக்கார். வலது கரங்களில் ஒன்றினால் சண்டேஸ்வரருடைய முடியில் மலர் மாலை சுற்றி கொண்டிருக்கிறார். இதுல ராஜேந்திர சோழருடைய வடிவத்தில் சண்டேஸ்வர அடியாரை செதுக்கி சிவபெருமான் மன்னருடைய சிரத்தில் வெற்றி மாலை அணிவிப்பது போல் கற்பனை செய்துதான் இந்த சிற்பத்தை உருவாக்கி இருப்பதாக சிற்றம்பல சிற்பியாரை குறிப்பிடுவது போல் அகிலன் அவர்கள் இதில் எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமா இருந்தது அதை படிக்கும்போது. இந்த கதையின் முற்பகுதியில் சோழ போர்க்களங்கள் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட தொடங்குற அந்த காட்சியை அவ்வளோ அழகாக அகிலன் அவர்கள் வர்ணிச்சிருப்பார். காவிய தலைவன் ராமன் தென்னிலங்கை செல்வதற்கு எப்படி கடலுக்கு குறுக்கே அணை கட்டினாரோ அதே போலவே வேங்கையின் மைந்தன் மரக்கலங்களினால் சங்கிலி தொடர் போன்ற ஒரு மாபெரும் பாலத்தை அமைக்கிறார். அதாவது கடைசி கப்பல் நாகைப்பட்டினத்தில் நிற்கும் போது முதல் கப்பல் திருமறைக்காட்டை அடைந்திருக்கும். கடைசி கப்பல் திருமறைக்காட்டில் மிதக்கும் போது முதல் கப்பல் ஈழத்தின் வடக்கு கரையை எட்டியிருக்கும் அப்படின்னு இதில் அவர் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட 800 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தின் வழியாக 11ஆம் நூற்றாண்டின் சோழபுரத்திலும் தஞ்சையிலும் கொடும்பாளூரிலும் நாகைப்பட்டினத்திலும் இலங்கையின் ரோகணத்து காடுகளிலும் நாம் ஆசை தீர சுற்றி அலைந்து திரிந்து பயணிப்பது சாத்தியமாகுது. அப்படிப்பட்ட ஒரு மெய் சிலிர்ப்பூட்டும் பயணத்தின் வழியாக சென்று வருவதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.